என்னென்ன இப்போ இதுல சொ- பிரச்சனைகள்லாம் சொல்லுங்க.
இது பிரச்சனை பிரச்சனை வந்துங்க, இது மஞ்சள் போ இதில் போட இது முதல் போடும்போது குப்பை போடணுங்க.
ஆ ம் ம், இந்த வந்து போடு. ஆ ஆ ஆ
அப்புறம் அதுக்கு பிற்பாடு இந்த பாத்தி போட்டு மஞ்சள் போடுறதுக்கு அதுக்கு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் கொடுக்கணும்.
ஆ ஆ
மறுபடியும் வந்து இதுக்கு மறுபடியும் களை வெட்டணுங்க.
ம்
மறுபடியும் இந்த மாதிரிலாம் செஞ்சு இது பண்ணோம்னா அறுவடை சீசனில் தாள்லாம் எடுத்துட்டு அதை மறுபடியும் மஞ்சள் வந்து வெட்டுறதுக்கு இது பண்ணும்போது அதுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவுங்க.
ம் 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 ம்
இங்கே வந்து ஒரு மூணு நாள் நான் எங்கள் ஏரியாவில் ஒரு மூணு நாலு ரகங்க.
ம்
சம்பா ரகங்கிறது ஒன்று, பிடிஎஸ்ங்கிறது ஒன்று, அப்புறம்
அந்த விரல் விரலின்னு ஒன்று இருக்குது, அது என்னது அது?
அதானுங்க விரலி. அதில் மஞ்சள் இருந்து வரதான
ஆ ஆ
விரலிங்கிறது ஈல்டில் வருது.
இடதானுங்க அது விரலி. கிழங்கு வந்து அந்த இதில் இருக்கு.
ஓஹோ, ஆ கெ- ஆ, கிழங்கு மஞ்சள் விரலி மஞ்சள்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது அது
ஐஆர் இருபது, ஐஆர் டுவெண்ட்டி அந்த மாதிரி
ஆ ஓ, அந்த மாதிரி வகை.
அந்த மாதிரிங்க
ஆ ஆ ஆ
வெரைட்டி வந்து
அந்த மாதிரிங்க.
ஆ
அப்புறம் க இங்கே வந்து சம்பா மஞ்சள், இந்த பி இது எட்டாம் நம்பர், இந்த மாதிரி ரகம் தான் இங்கே ஒரு நாலு ரகம் இதாகுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே போடுறதே நாங்கள் அதுதான் போடுறோம். இது ஒரு ஏக்கராவுக்கு இருபது டு இருபத்தஞ்சி சட்டை வரையில் வருங்க.
ச- சட்டை என்ன அது?
சட்டை இப்போ இன்னைக்கு வந்து நல்லா ஹைப்ரிட் சட்டைனா நூறு கிலோ
ஹண்ட்ரட் ஒரு குவிண்டால்.
Quintal quintal.
Quintal ஒரு நூறு கிலோ கொண்டது ஒரு சட்டைங்க.
ஆ சரி. ஆ ம் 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 நூறு நூறு கிலோ குவிண்டால்.
இங்கே சட்டைன்னு சொன்னால் ஒரு ஒரு நூறு கிலோங்க.
ஓகே. ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி இது பண்ணுறோங்க. அது வந்து ஒரு இருபத்தஞ்சி குவிண்டல் வரும்னு வச்சுக்கலாம். இருபது டு இருபத்தஞ்சி வருங்க ஒரு ஏக்கருக்கு வருங்க.
ஒரு ஏக்கருக்கு. ம் ம் ம்
நிறைய செலவாகுதுங்க. கிட்டத்தட்ட செலவு வந்து அதுக்கு இதாகி போயிடுதுங்க.
ம்
அந்த இதுக்கே செலவாயிருதுங்க.
ம்
இது ஏற்றுமதி வந்து வெளிநாட்டுக்கு கொடுத்தா நல்லா ரேட்டு விற்குங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கணும்னு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
விற்றா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறது இல்லைங்க.
ஏன்?
சார் சார் இப்போ
ஏன்னு எங்களுக்கு என்ன தெரியும், கவர்மெண்ட் ஆன
அதாவது மற்ற
பார்த்தீங்கன்னா சார், இப்போ எட்டு
ஆ
நாடுகள்லைங்க
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப- பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் வித்துச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தங்கத்தோட விலையும் அதே விலைக்கு வித்துச்சுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தங்க விலை எங்கேயோ போயிருச்சுங்க.
ம்
மஞ்சள் இப்போ பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்தொன்பதாயிரத்துக்கு வித்துதுங்க. இப்போ பன்னெண்டாயிரத்துக்கு சரிவு தான் இருக்குதுங்க.
ம் ம்
பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் அந்த ரேஞ்சுக்கு தான் விற்கிதுங்க.
ம்
ஆனால் இப்போ விலை வந்து ஒரு நிர்ணயமான ஒரு விலை இருக்கணுங்க.
கொஞ்சம் மட்டம் இதாக இருந்ததுன்னா எட்டாயிரம் ஏழாயிரத்தை வைக்குதுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி ஒரு பேச்சு நடத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கு சார்.
நீங்கள் சொல்லி இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற மாதிரி கொஞ்சம் செய்யணும்.
ஆ இப்போ அதான் நெல் இருக்க மாதிரி வந்து
எம்எஸ்பி வேணும்னு கேட்க.
ஆமாம்,
குறைந்தபட்ச ஆதரவு விலை வேணும்.
இப்போ கரும்பு ஆல கரும்புனா மில்லுல எப்படிங்க சார் ஒரு நிர்ணயமா வருஷம் இவ்வளோன்னு ஒரு ஏத்துறாங்க இல்லைங்க சார்.
பண்ணிருக்காங்க.
அந்த மாதிரி மஞ்சளுக்கு வந்து ஒரு குறையாம விலை வந்து குறையாம வருஷம் இவ்வளோ அப்படின்னு ஒரு நிர்ணயமா கொஞ்சம் விலை ஏத்துன ஏத்தமா இருந்தா நல்லா இருக்குங்க சார்.
நெல் கரும்பு எல்லாம். ம்
இது வந்து இப்போ இன்னைக்கு இந்த இது செய்யறதுக்கு இந்த செலவுக்கு கிட்டத்தட்ட ஈவனாக இருக்குது.
ம்
இல்லைன்னா க இல்லைன்னா க நஷ்டம் தான் ஆகுதுங்க.
எல்லாம் நட்டம்தான் வருது. எல்லாம் எல்லா விவசாயம் நட்டம்தான்.
ஆமாங்க ஆமாங்க
பெருமைக்குன்னு பண்றது அவ்வளவுதான்.
ஆமாங்க
அவ்வளோதான்
என்ன விவசாயம்னா என்ன, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போட்டு மொத்தமா வரும்.
ஆமாங்க,
என்ன நட்டத்துல வரும்.
ஆமாங்க, மொத்தமாக வர்றது நட்டமுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா மா மாசம் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா போட்டு ஐம்பதாயிரம் ரூபா போட்டா கையில மொத்தமா வந்து நாற்பத்தாயிரம் ரூபா வரும்.
ஆமாங்க.
அவ்வளோதான் சார். ஏக்கராக்கு ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுதுங்க சார்.
அவ்வளோ.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அவ்வளோதான் இதாகுது.
இதாகுதுங்க. அதை பா அதை செய்யறதுனால நம்ம சிறுவன் வச்சுக்கலாம். நம்ம நாமளாக கூட நம்ம கஷ்டப்படணும்.
ம்
இவர் வந்து குத்தகை விவசாயிங்க.
ம் ஆ ஆ.
இந்த நிலத்துக்காரர் வெளிநாட்டில் இருக்கார்.
ஓ, அவர்கிட்ட இருந்து ஆ அவர்கிட்ட கொடுத்துடணும், அவர்
ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும், கொடுக்கணுங்க.
ஆமாங்க.
வேறு கொடுக்கணும் அதில். ஆ
பட் ஒன்றுமே இருக்காது இவருக்கு. சொந்த நிலத்துக்காரருக்கு ஏதாவது மிச்சம் மீதி இருக்கலாங்க, இவருக்கு ஒன்றுமே இல்லை.
ம் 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 ம்
இப்போ ஒரு வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா சார் விலை இருந்துச்சுங்க, அதை வச்சு தான் போட்டாங்க இப்போ பயிர்.
ம் ம் ம்
ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விலை இறங்கி போச்சுங்க. போன வருஷம் இருக்கிற வந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபா மீதி ஆகுங்க.
ம் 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 ம்.
இந்த வருஷம் விலை இறங்குனதுனால பார்த்தீங்கன்னா அசல் தான் ஆகிற கண்டிஷன் இருக்குதுங்க.
அப்புறம் இந்த ஜன ஜனவரி பிப்ரவரியில் வெட்டும் போதுங்க வெட்டி அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்போது அது என்ன விலை ஏறினாலும் ஏறலாம், இதை விட இறங்கினாலும் இறங்கலாம், அது சொல்ல முடியாது, அது தெரியாது.
தெரியாது தெரியாது, நிலையா தெரியாது.
ஆமாங்க.
பிப்ரவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் தான் அந்த
ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மார்க்கெட், அந்த அது ஏலம் ஏலம்.
அதனால ஒரு நிர்ணயமான விலை கிடைச்சா நல்லா இருக்குங்க சார். ஒரு இப்போ
ம் என்ன?
அறுவடை
வருஷத்துக்கு ஒரு
ம்
சீசன்,
இருபதாயிரம்னா
ம் ம்
நீங்க சொல்றது அறுவடை சீசன்.
ஆமாங்க,
அப்போ ஒட்டு மொத்தமாக மஞ்சள் வந்து விலை குறைஞ்சி போயிருங்க.
ம் ம்
குறைஞ்சிருதுங்க. ஏன்னா நிறையா மஞ்சள் சுற்றி எல்லா
இது ஸ்டோர் பண்ணி இருக்கிற விவசாயிகளுக்கு
ம் ம்
இடத்துலையும் இருந்து வரும்போது
ஏதாவது கிடைக்கும்.
ம் ம் ம்
வியாபாரிங்க வந்து குறைவாக வாங்கி ஸ்டாக் பண்ணி அப்புறமேல அவங்க இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி
பண்ணிக்கிறாங்க.
குறிப்பாக சுலோனுக்கு இலங்கைக்கு ஏற்றுமதி தடை பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
இலங்கைக்கு ஏற்றுமதி பண்ணப்பட்டால் இன்னும் கொஞ்சம் விலைவாசி
இலங்கைக்கு இதாக இருக்குது.
ம்
கூட கிடைக்கும்.
அங்கே ஒரு ச ஒரு நூறு கிலோ வந்துங்க ஒரு குவிண்டலு கிட்டத்தட்ட வந்து எழுபது எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கு விற்கிது.
ம் அப்படியா?
ஆமாம், அங்கேருந்து கடத்தி கொண்டு போய் விற்கிறாங்க.
இல்லைங்க, இலங்கைக்கு இதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு
இந்த நேரத்துல
ஆ
இல்லை,
இப்ப இந்த
இல்லை
எப்பவுமே
அங்க எப்பயுமேவா?
எப்பவுமே.
டூ இயர்ஸ் ஆகுது.
இல்ல, இலங்கையில கடந்த ஒரு மூணு ஆண்டுகளை அங்க இந்த ப- பொருளாதார ப- பிரச்சனை இருக்கிறதுனால அங்க எதுவுமே கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்,
இப்ப இங்க வந்து அந்த ம், இந்த பட்டை, லவங்கம் அந்த மாதிரிலாம் வந்து பெப்பர் எதுவும் அங்க ஆ,
அவங்க சொல்ல வர்றதுங்க, நம்ம நாட்டிலேருந்து மஞ்சள் கொண்டு போனால்
மஞ்சளை ஏற்றுமதிக்கு விடுறது இல்லைங்க.
ஆ,
நம்ம அரசாங்கமே சுங்கத்துறை பறிமுதல் செய்யுது, அது கடத்தலா செய்யுது.
தடை செஞ்சிருக்காங்க தடை செஞ்சிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ஆனா அங்க அவ்வளவு விலைக்கு போகுது.
ஆமாம், நமக்கு அட்லீஸ்ட் ஏற்றுமதி பண்ணால் நமக்கு ஒரு
ஆமாம், போதும்.
அங்கே தமிழர்கள் தான் இல்லைங்களா, இங்கே வந்து நம்ம எப்படி மஞ்சள் உபயோகிக்கிறோமோ அப்படி அவங்களும்
லாபம் கிடைக்கும்.
ம் ம் ஆமா.
யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
அங்கே மஞ்சள் விளையக்கூடிய கிளைமேட் இல்லை.
அவங்க இப்போ பண்டிகை பொங்கல் மற்றது இதுக்கெல்லாமே எல்லாமே மஞ்சள் தேவைப்படுது இல்லைங்க.
ம் அங்க மஞ்சள் விளைச்சல்லாம் எதுவும் இல்லை.
இல்லைங்க,
இல்லை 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 இல்லை.
இருபத்தஞ்சு செல்சியஸ்லேருந்து முப்பது செல்சியஸ் இருக்கிற இடத்துல தான் மஞ்சள் விளையும்.
ம் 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 ம்
அங்கே ரெயின் ஃபாரஸ்ட் அதிகம்,
முப்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தால் பாதிப்பு இல்லைங்க.
ம்
அதனால தான் நீங்கள் வந்து அந்த விண்டர் சீசனில் தான் போடுறோம், சம்மரில் போடுறது இல்லை.
ம் ம் ஓ
கிளைமேட்டிக்கல் சாயில் கண்டிஷனில் அதுக்கு அவசியமாக தேவை.
ம். இதுக்கு என்ன அந்த மருந்தெல்லாம் அடிக்கணுமா அதுல?
ஆமாம், மருந்து அடிக்கணுங்க.
ம் எத்- நாலஞ்சு மருந்து அடிக்கணும்.
ஒரு நாலு மருந்து அஞ்சு மருந்து கொடுக்கணுங்க. ஆமாங்க, முதல்ல இருந்து கடைசி வரையிலும் ஒரு நாலு அஞ்சு மருந்து கொடுக்கணுங்க.
ஆ, ம் ம்
அப்புறம் கிழங்கு நோய் விழுந்ததுன்னா அதுக்கு தனியாக அதுக்கு அதுக்கு கீழே தண்ணியில் விட விடுங்க.
ம்
அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குதுங்க நிறையா.
ம் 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 ம். இதுக்கு தண்ணி நிறைய ப- பயன்படுத்தணுமா?
ஆ சொட்டு நீர் பாசனம்
சொட்டு நீர் போட்டுருக்குதுங்க.
சொட்டு நீர்
தண்ணி தண்ணி
தண்ணி மாறியும் கட்டிக்கலாம்.
தண்ணி இருந்துட்டே இருக்கணும்.
ஆமாம், தண்ணி நிற்க வேண்டியது
ஆ, ஒரு ப- அஞ்சு நாளைக்கு
ரொம்பவும் தண்ணி கூடாதுங்க,
இல்லைங்க.
இல்ல, அதான் ஒரு மாதிரி கொஞ்சம்
கொஞ்சம்
ஆமாம்,
இது
ஈரப்பதமாக இருக்கும்.
ஈர-
ஈரப்பதமாக இருக்கும்.
தோட்ட பயிர் தான்.
ஈரமா இருக்கணும் அது.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பாசுற மாதிரி.
ஆ,
தண்ணி மாறி கட்டினா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டினா போதுங்க.
ஆ, ஆ.
சொட்டு நீருங்கிறதால வாரத்தில் ரெண்டு நாளைக்கு விடணும்.
இப்போ ஒன்றும் கிழங்கு வந்திருக்காது இப்போ இதுல.
இப்போ இருக்காதுங்க சார்.
ஆ வந்திருக்கு வந்திருக்கு.
இப்போ லைட்டாக தான் இறங்குச்சு.
சின்னதாக தான் இருக்குது. பிடிங்கி பார்க்கலாங்களா?
ம்
இல்லை வேணா ஒன்று செடி பிடிங்கி பார்க்கலாம்.
ம்.
கொஞ்சம் பெருசா இருக்கு.
புரியுது.
இல்லை இல்லை, இது
இதுதான்.
இது இதுதான் கிழங்குங்க.
இது வந்து போட்ட மஞ்சளுங்க,
ஆ, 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 ஆ.
இது போட்ட மஞ்சளுங்க. இந்த மேலே தான் இதில் வரும்னு வச்சுக்கலாம்.
ஓ
எல்லாம் விழுது வரும்.
ஓ, இது வந்து வச்சது.
ஆமாங்க,
ம் மதர் சீடு.
ஆ
மதர்
இது போட்ட தாய் மஞ்சளுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து இதுதான் கிழங்கு.
இது இதுல தான் வரும் கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
இது இது கிழங்கு ஆயிடுச்சு இல்லைங்க.
ஆ பிடிச்சிக்கும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்துருமா?
இதுலேருந்து எடை பிரிஞ்சு பிரிஞ்சு ஆ வந்துருங்க.
வந்து
மாசத்துல
ம் ம் கொஞ்சம் வந்துருக்கும்.
இன்னும் இன்னும் ரெண்டு மாதத்துல இதெல்லாம் நீட்டிக்குங்கன்னு வச்சுக்கலாம். அப்புறம் நாலு மாதத்துல எல்லாம் பெருசாகி
பிப்ரவரியில் ஹார்வெஸ்டிங் வந்துருங்க.
ஆ ஆ.
நல்லா இதாகிக்குங்க.
கொஞ்சம் மேலே தூக்கி பிடிங்க.
ம்.
இது தாய் மஞ்சள்.
ஆ.
இது அப்படியே பெருசாகிக்கணும்னு வச்சுக்கலாம்.
இது இது மாதிரி கொஞ்சம் வந்துட்டு
ஆ,
ம் அதான் ஃபார்ம்
இங்கே வந்துட்டு இருக்கோம்.
இது மறுபடியும் இடம் வருங்க.
ஆகுது.
வரும் வரும். ஆ ஆ
இந்த செடி இதே மாதிரி செடி வந்திருக்கு. இதுலாம் இடம் வருங்க. இந்த மாதிரி இல்லை ரெண்டு பக்கம் மூணு பக்கம்
இது வந்து தாய் மஞ்சள்ங்க.
ம் ம் ம்
இது இங்கே ஃபார்ம் ஆகுது இல்லைங்க, இதுதான் கிழங்கு மஞ்சள். இதில் புதுசாக வருங்க. பட் இதுலேருந்து பிரான்ச்சஸ் வர்றதெல்லாம் விரலி,
விரலி வந்து
ஓ, அது அதுதான் விரலியா அது?
அதுதான் விரலிங்க.
இப்போ பாருங்க, இது இது தாய் மஞ்சள் வந்த செடிங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இது அந்த இடையில வந்ததுங்க.
இப்போ இது இது வந்து த
இதே மாதிரி இன்னும் இன்னும் நல்லா நிறையா வருது.
வ- அ- வரும்,
அந்த மாதிரி
இது வந்து உள்ளங்கை,
அடர்த்தியா வரும் அதில்.
அடர்த்தியாக வருங்க.
இந்த உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா,
அதை வந்தால் தானுங்க நிறைய
ஆ சரி, இதில் மறுபடியும் எப்படி நீங்கள் இன்னும் அடுத்தது நடுறதுக்கு எது எது இதுதான் பண்ணிப்பீங்க?
இதை இது பண்ணிட்டு இதில் நல்லா இருக்கிறத எடுத்து வச்சு அதில் ஒன்று விதைக்கும்.
இதில்
இதே மாதிரி விதைக்கு போடுவாங்க.
ஒரு சின்ன பீஸ் வச்சுருக்கோம்.
ஆ வச்சிருப்பீங்க. ம் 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 ம்
விரலிங்கிறது இது கையின்னு வச்சுக்கோங்க, இது தாய் மஞ்சள். இதுலேருந்து வர பிரான்ச்சஸ் எல்லாம் விரல் மாதிரி, அதனால தான் விரலின்னு சொல்கிறோம்.
ஓ, அதான் விரலின்னு சொல்லுறது அது.
ஆமாங்க.